என் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது சும்மா ஒரு ஆளுமையின் வரலாறு அல்ல, இந்த தமிழ் நிலத்தின் சிந்தனை ஓட்டத்தையே திருப்பி போட்ட ஒரு புரட்சி தலைவனின் வரலாறு. யார் அவர்? தந்தை பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர். தம்பி இங்க பாருங்க, சும்மா ஒரு ஒரு தலைவர் இல்ல, இந்த மண்ணின் மைந்தர்களாகிய நாம் ஏன் சூத்திரனாக வாழ வேண்டும், ஏன் அடிமையாக இருக்க வேண்டும் என்று சிந்தித்து கேள்வி கேட்டு நம்ம மக்களை தட்டி எழுப்பிய பெரும்பாட்டன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஈரோட்டிலே வெங்கட்ட நாயக்கர் சின்னத்தாயம்மாள் வயிற்றுல ஒரு பிள்ளை பிறக்குது. பேரு ராமசாமி. வசதியான குடும்பம், மண்டை வியாபாரம், காசு பணம்னு குறைச்ச இல்ல. பள்ளிக்கூட படிப்புனா அஞ்சாம் வகுப்பு கூட முழுசா தாண்டல. ஆனா அவரோட அறிவு அத்தனையும் பட்டறிவிலிருந்து வந்தது. கடவுள் நம்பிக்கை, சடங்கு சம்பிரதாயம்னு வீட்டுக்குள்ள பெரிய பட்டிமன்றமே நடக்கும். பெரியார் கேள்வி கேட்க ஆரம்பிப்பார். ஏன் இதை செய்யணும், ஏன் அந்த சாமியை கும்பிடணும் அப்படின்னு பெரியார் கேட்டா கேள்விக்கு பதில் இல்லை. அப்பவே தெரிஞ்சது இவர் சாதாரண ஆள் இல்லைன்னு. இளம் வயதிலே காசி காசிக்கு போனவர். அங்க போய் அவர் பார்த்த காட்சி என்ன? அடேங்கப்பா, ஒரு பக்கம் பசியோடு கிடக்கிற மனுஷங்க, இன்னொரு பக்கம் அவன் அவன் சாமியை கும்பிட்டுக்கிட்டு காசு கொடுத்தா மட்டும் சாமி கும்பிட விடுறாங்க. இதை பார்த்ததும் பெரியாருக்குள்ள ஒரு நெருப்பு பத்திக்கிச்சுங்க. இது வெறும் மூட நம்பிக்கை இல்ல, இது நம்மை அடக்கி ஆள்ற அரசியல்னு புரிஞ்சுக்கிட்டாரு. திரும்பி வந்தாரு. அப்ப அரசியலை காந்தி அலை ஓடுது. காங்கிரஸ்ல சேர்ந்து பொது வாழ்க்கைக்கு வந்தார். ஈரோடு நகர்மன்ற தலைவராக இருந்தாரு. சிறைக்கு போறாரு. எதுக்கு? கள்ளுக்கடை மறியலுக்காக. ஆனா அவருக்கு புரிஞ்சது என்ன? அரசியல் விடுதலைக்கு முன்னாடி சமூக விடுதலை தேவை. சாதி தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம தமிழை நிமிர்ந்து நிற்க முடியாதுன்னு முடிவெடுத்தாரு. அப்புறம் தான் பாருங்க, தமிழ்நாட்டுல ஒரு புயலாவே கிளம்பினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல கேரளாவில் வைக்கம் போராட்டம். அங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் சாலைகளில் நடக்கக்கூடாதுன்னு ஒரு கேவலம். அங்க போய் நடக்கணும்டா, இது எல்லாருக்கும் பொதுவான ரோடுன்னு சொல்லி அடி வாங்கி சிறைக்கு போய் வைக்கம் வீரர்னு ஒரு பட்டத்தை வாங்கிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் காங்கிரஸ் இருந்து வெளியே வந்து சுயமரியாதை இயக்கம்னு ஆரம்பிச்சாரு. என்ன கொள்கை? மனுஷன் மனுஷனா வாழணும், சாதியை ஒழிக்கணும், பெண்ணுக்கு உரிமை கொடுக்கணும், மூட நம்பிக்கைகளை ஒடுக்கணும், கடவுள் மதம்னு எது நம்ம முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கோ அதையெல்லாம் கேள்வி கேட்கணும்னு சொல்லி இந்த தமிழ்நாட்டு மண்ணுல ஒரு புது வெளிச்சத்தை பாய்ச்சினாரு. இந்த தமிழ்நாட்டுல பெண்ணடிமைத்தனம், பெண்கள் ஏன் படிக்க கூடாது, ஏன் பெண்கள் விருப்பமான கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு கேட்ட ஒரே ஆளு நம்ம பெரியார் தான். அதனாலதான் இன்னைக்கு நம்மளை பெத்தவங்க நம்ம அக்கா தங்கைன்னு நிமிர்ந்து நிற்க முடியுது. பெரியார் பேசுறதுல சும்மா அலங்கார வார்த்தைகள் இருக்காது, நெத்தி அடிதான். உனக்கு அறிவு இருக்கா, யோசிடா தமிழான்னு கேட்டு நம்ம சிந்தனையை தூண்டி விடுவாரு. திராவிட கழகம்னு ஆரம்பிச்சு தன் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும், தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு மாமனிதன். கடைசியில அவர் மேடையில பேசும்போது கூட சாதி ஒளியுண்டா தமிழா, நீ நிமிர்ந்து நில்லடா தமிழா அப்படின்னு முழங்கிட்டு தான் மறைஞ்சாரு. அவரோட போராட்டம் சும்மா அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது இல்ல, அது ஒரு இனத்தோட அடையாளத்தை மீட்டெடுக்கிற போராட்டம். அவர் பேரு ஈவேரா. ஆனா இந்த தமிழினம் அவரை தந்தை பெரியார்னு நெஞ்சில ஏத்தி வச்சிருக்கு. பெரியார் விட்டுட்டு போன அந்த பகுத்தறிவு வெளிச்சம் இருக்குல்ல, அதை நம்ம ஒருபோதும் அணைய விடக்கூடாது. அதுதான் நம்ம இனத்தின் அடையாளம். அப்புறம் தமிழ் உறவுகளே, சும்மா வரலாற்றை துதி பாடுவதோ புகழ் பாடுவதோ அல்ல. ஒரு ஆளுமையை பற்றி பேசும்போது அவரோட பங்களிப்பு எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு அவர் மேல் இருக்கிற விமர்சனங்களையும் அவரோட கொள்கையில் இருக்கிற பிழைகளையும் பார்க்கிறது தான் நேர்மை. அந்த வகையில இந்த மண்ணோட சிந்தனைக்கு கிடைத்த வழிகாட்டியான தந்தை பெரியார் மேல ஒரு தமிழ் தேசியவாதியாக, ஒரு தம்பியாக நமக்கு இருக்கிற கேள்விகள் என்ன? பெரியார் ஒரு பெரிய பகுத்தறிவாளர் தான், சாதி ஒழிப்பு சிற்பி தான். ஆனால் பெரியாரின் கவனம் முழுக்க சாதி, மதம், கடவுள் ஒழிப்புன்னு இருந்ததே தவிர நம் இனத்தின் அடையாளமாகிய தமிழ் மொழிக்கு பெரியார் கொடுத்த முக்கியத்துவம் எங்கே? தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழின்னு பேசினாரே, ஒரு இனத்தின் மூல அடையாளம் எது? அவனோட மொழியும் பண்பாடும் தானே. அதை இழிவுபடுத்தினால் எப்படி? சமஸ்கிருதத்தை எதிர்த்து போராடினார், சரி. ஆனா இந்தியை அவர் ஆதரிச்சாரா எதிர்த்தாராங்கிறதுல முரண் இருக்கு. ஆனால் மொழி போர்ல உயிர் கொடுத்த தியாகிகளோட உணர்வுகளுக்கு பெரியார் முழுசா மதிப்பு கொடுத்தாரானா பெரிய கேள்விக்குறிதான். மொழியை விட்டுட்டு இனத்தை எப்படி வளர்க்க முடியும்? எங்க மண்ணுக்காக மொழிக்காக நாங்க போராடுறோம். ஆனா பெரியார் தமிழரின் இனமானம் மொழிமானம் பத்தி பேசினதை விட பகுத்தறிவை பத்தி மட்டுமே அதிகமா பேசினாரு. பெரியார் ஒரு பெரிய சமூக சீர்திருத்தவாதி, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனா தமிழ் மண்ணோட ஆட்சி அதிகாரம் யார்கிட்ட போகணும்னு அவர் நேரா வந்து நின்று போராடினாரா? இல்லை. பெரியார் தேர்தலில் போட்டியிடவில்லை. காங்கிரஸை விட்டு வெளியே வந்ததும் அவர் ஒரு சமூக இயக்கமாகவே திராவிட கழகத்தை வச்சிருந்தாரு. அதிகாரம் இல்லாம சமூகத்தை எப்படி மாத்த முடியும்? அரசியல் அதிகாரம் இல்லாமல் சாதியையும் மதத்தையும் ஒழிக்க முடியாதுன்னு பெரியார் ஏன் முழுசா நம்பல? அதனால என்ன ஆச்சு? அவர் வளர்த்த அண்ணா வெளியே போய் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சாரு. அப்புறம் பெரியார் வளர்த்த கொள்கைன்னு சொல்லி வந்தவங்க ஆட்சியில அதிகாரத்தை பிடிச்சாங்க. ஆனா அவங்க பண்ணினது என்ன? பெரியாரோட கொள்கைகளை அரசியலுக்காக பயன்படுத்தினாங்க. நம்ம தமிழ் மண்ணை சுரண்டுனதுதான் மிச்சம். பெரியார் ஒருபோதும் முழு அதிகாரத்தையும் கைப்பற்ற முயற்சி செய்யவே செய்யல. அது ஒரு பெரிய தவறு. பெரியார் கடைசி காலத்துல முழுக்க முழுக்க காங்கிரஸ, முக்கியமா காமராஜரை ஆதரிச்சாரு. ஏன்? காங்கிரஸ் கட்சி ஒரு தேசிய கட்சின்னு பெரியாருக்கு தெரியாதா? அதுல பார்ப்பனிய ஆதிக்கம் இருந்துச்சுன்னு அவர் அறியாதவரா? ராஜாஜியை விட காமராஜர் பரவாயில்லைன்னு சொல்லி ஒரு தேசிய இயக்கத்தை ஆதரிச்சது இந்த மண்ணின் அரசியல் விடுதலையை பின்னுக்கு தள்ளிய ஒரு மாபெரும் பிழை இல்லையா? பெரியார் திராவிட இயக்கத்தை வளர்த்திருக்கணும். ஆனா அவர் வடக்கத்திய தலைமையுடைய ஒரு கட்சியை ஆதரிச்சது தமிழ் இனத்தின் அரசியலுக்கு பெரிய துரோகமா அமைஞ்சது. பெரியார் ஒரு பெரிய புரட்சியாளர். ஆனா தனக்கு வயதான காலத்திலே தன் கொள்கைகளை வளர்த்தெடுக்க தன் உதவியாளராக இருந்த திரு மணியம்மையை திருமணம் செய்துகிட்டார். இது ஒரு தனிப்பட்ட வாழ்க்கைனாலும் ஒரு பொது வாழ்வுல இருக்க தலைவர் இப்படி செஞ்சது வெளியே நிறைய முரண்பாடுகளை, விமர்சனங்களை உண்டாக்கிச்சு. பெரியாரோட இந்த செயல் அண்ணா உட்பட பல தொண்டர்களை பிரிச்சது. அதனால அவர் வளர்த்த இயக்கமே ரெண்டா உடைஞ்சது. அவர் கொள்கை எவ்வளவு உசத்தியோ அதே அளவுக்கு அவர் தனிப்பட்ட முடிவு அவரோட இயக்கத்தை பிளவுபடுத்திருச்சு. பெரியார் நல்ல பகுத்தறிவுவாதி. ஆனால் எங்க இனத்துக்கு தேவை தமிழ் தேசிய பகுத்தறிவு. அதை நோக்கித்தான் நாங்கள் போய்கொண்டு இருக்கிறோம். நன்றி.